நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மதினி வந்துட்டீங்களா, நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள், ஐயோ உங்கள் அப்பா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க அதுக்குள்ளேயும் பரணி குடுகுடுன்னு வந்துட்டு கோவத்தில் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. என்ன இது மதினி இப்படி கோவத்தில் போயிட்டாவோ அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லைல்ல, அங்கே நடந்தது எது நம்ம வந்துட்டு சொல்லாமல் பண்ணிட்டோம்ல, அதுதான் அவளுக்கு கோவம். ஏன்னா சொல்லியிருந்தா அவளும் வந்துட்டு கூட வந்திருப்பாள் அப்படின்னு சொல்ல, இந்த திக்கா அவங்க அப்பா சொல்கிறாங்க, ஏலே கோவத்தை பார்த்தா ரொம்ப பெருசாக இருக்குன்னு தோணுது, எனக்கு என்னமோ நீ சமாதானப்படுத்துறது தான் சரின்னு நினைக்கிறேன். இங்கே வரு சூடாமணி காலிலலாம் நான் எத்தனையோ தடவை விழுந்திருக்கேன், அப்படி சரிப்பட்டு விளையாட்டி காலில் விழுந்துடல பட்டுன்னு அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஒருத்தர் எந்த நேரத்தில் என்ன கதையை பேசிகிட்டு இருக்காரு, அவங்க காதல் கதையை பற்றி பேசுகிறாரு, சரி சரி விடுங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே பரணி கிட்ட பேசுகிறதுக்கு தான் போகிறாங்க. பரணி வந்துட்டு டென்ஷனில் இருக்க, ஏல என்னல உன்கிட்ட சொல்லாமல் போயிட்டேன்னு சொல்லிட்டு கோவமா இருக்கியா, கவலைப்படாத, மேலதாளத்தோட அசத்திட்டோம்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து ரத்னா இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னாலும் வையி, இதை விட சேரட்டு வண்டி அது இதுன்னு என் பாட்டு கச்சேரி கூட ஏற்பாடு பண்ணிடலன்னா பாரேன் கலக்கிடுவான், நீ எது கவலைப்படாத அப்படின்னு சொல்ல, ஆமாடா நீ எல்லாத்தையும் இதை பண்ணு, எங்கப்பா இப்போ எங்கே என்னை கூப்பிட வந்துக்கிட்டு இருக்காரு, அதாவது கட்டி கொடுத்தவங்கெல்லாம் அந்த வீட்டில் வந்துட்டு இருக்க பிடிக்கலன்னா இந்த மாதிரி மேலதாளத்தோட சீர்வரிசையோட கூப்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கூடவே சேர்ந்த இந்த சனியை எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்ல, ஏ என்ன நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கவோ, நீ பாட்டுக்கு தப்பு தப்பா எதை பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, எந்த அண்ணனாவது இப்படிலாம் பண்ணுவாங்களாடா, சீர்வரிசையோட கொண்டு போய் வாழ வைக்கிற அண்ணன் தான் பார்த்துருக்கேன், நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. போது நிறுத்து, நான் வந்துட்டு படிக்காதவன் தான், முரடன் தான், ஆனால் எனக்கே புரியுது, டாக்டருக்கு படித்த உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது, ஏன் பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்டா அந்த வீட்டில் என்ன கஷ்டம்னாலும் பரவாயில்ல அங்கே இருக்கணும், கல்லானாலும் கணவன் புள்ளானாலும் புருஷன்னு சொல்லிட்டு அங்கே வடிச்சு கொட்டணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் என் தங்கச்சிகளால முடியாது. என் தங்கச்சிகளை வந்து நான் எப்படி வளர்த்த தெரியுமா, அவங்க ஒரு பயிரில் அதை பிடிங்கி அப்படியே கொண்டு போய் நாற்றை வேற இடத்துல நட்டி வச்சா அவங்க அதை பாழாக்க நினச்சா விட்டுருவேனா, நான் வந்துட்டு விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போது முத்துப்பாண்டியோட நிலைமை நினச்சி பார்த்தியா, அவன் என்ன செய்வான் அப்படின்னு சொல்ல, அவனுக்கு வேணும்னா அவன் இங்கே வந்து வாழட்டும், அப்படி இல்லாட்டி தனியாக கொண்டு போய் சந்தோஷமா வாழட்டும், அதை விட்டுட்டு உங்கள் அப்பா இருக்கிற வீட்டிலலாம் விட்டு வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இன்னும் இருந்தால் அவளை என்னென்ன கொடுமைப்படுத்த போறானோ தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு இதுதான் ஒரே வழியாடா, அவள் வந்துட்டு சந்தோஷமா திருந்தி வாழ வேணாமா, ஏன் நம்ம கல்யாணம் ஆகும்போது நான் என்ன விரும்பியா இந்த வீட்டுக்கு வந்தேன், இல்லை இல்லை, அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம வந்துட்டு சந்தோஷமா வாழலையா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அப்போ இருந்த நிலைமை வேற, இப்போ இருக்கிற நிலைமை வேற, அப்போ வந்துட்டு உன் வாழ்க்கையை கெடுக்க பார்த்தா உங்க அப்பா, உங்க அம்மா சொல்லி தான் நான் உன் கழுத்துல தாலியே கட்டுனேன், அது வந்துட்டு எதிர்பாராம நடந்தது, அது மட்டும் இல்லாமல் நீ அப்போ என்னை பார்த்த பார்வை வேற, இப்போ என்னை பார்க்குற பார்வை வேற தானல, அது மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இதை என் தங்கச்சிக்காக மட்டும் நான் பண்ணலை, இதை பார்த்துட்டு இருக்க எல்லா தங்கச்சிகளுக்காகவும் தான் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், என்னதான் வந்துட்டு கஷ்டம்னாலும் புகுந்த வீட்டில் இருக்கணும்னு ஒரு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பரணியை பார்த்து வந்துட்டு முறைக்கிறாங்க. வேமா இந்த திக்க வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, அதுக்காக இதுதான் ஒரே வழியா, வேற எதுவும் வந்துட்டு உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்காக இந்த பக்கம் வந்துட்டு பாண்டியம்மாவோட தலை, இந்த திக்கம் உங்கள் அப்பனோட தலை, கீழே வந்துட்டு சனியனோட தலை, எல்லாத்தையும் வந்துட்டு வெட்டி எடுத்து ஃபுட்பால் மாதிரி அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நீ என் கையை கட்டி போட்ட, இல்லைன்னா அவன் தலையை நான் வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்ல, போடா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடு, அதை விட்டுட்டு என்ன நம்ம பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, 10-15 வருஷம் நான் அலைஞ்சு உங்கள் அப்பனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கேன், அவங்கள திருத்துறதுக்கு தான் இருக்கேனாக்கும், அதெல்லாம் எனக்கு வேலை கிடையாது. என் தங்கச்சிகளோட நான் சந்தோஷமா வாழணும், என் தங்கச்சி எந்த இடத்துல கௌரவமாக இருக்காளோ, எந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்காளோ அந்த இடத்துல தான் இப்போ இருக்கா, அவள் இனிமேலும் இங்கே தான் இருப்பா, என் தங்கச்சிகளுக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன், சும்மா கிளவி மாதிரி பேசிட்டு அலையாத போ அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பரணி மட்டும் ஃபீல் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வீட்டுக்கு பின்னாடி இசைக்கு, பரணி, கனி எல்லாருமே வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா பக்கத்தில் உட்காந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ரத்னா வர்றாங்க. வந்ததுமே இசைக்கி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கட்டி பிடிக்கிறாங்க. இந்த திக்க பரணியை பார்த்ததுமே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு என்னல எல்லாம் ஒரே மாதிரி சந்தோஷமா இருக்கீங்க போல, அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீயாவது நல்ல வாழ்க்கை வாழ்றே, நீ வந்துட்டு கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓஹோ ஓஹோன்னு ரத்னா வந்துட்டு பாராட்டுறாங்க. வா ரத்னா எப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்க எதுவுமே சொல்ல மாட்டுறாங்க. அதை வந்துட்டு எல்லாரும் பார்த்து அமைதியாக இருந்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு ஈராளு அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு சண்மு அந்த இடத்துக்கு வர்றாங்க. ரத்னா பார்த்ததும் கூட கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல வீரா மட்டும் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஏன் இல்லை இதோ வந்துட்டாலே அப்படின்னு சொல்ல பார்த்தா அந்த இடத்துக்கு வீரா வர்றாங்க. கனி வந்துட்டு ஐ அக்காவும் வந்துட்டா இனி ஜாலி அப்படின்னு சொல்ல இந்த திக்க வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, டேய் என்னடா இது நம்ம வீரா வர்றது சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல புது வீரா வந்துட்டு இப்போ மாற்றிட்டாங்க. ஆமாம் ஆமாம் நான் ஃபஸ்ட்டே வந்துட்டு சொல்லுங்கன்னு தான் சொன்னேன், அண்ணன் தான் யார்கிட்டையும் சொல்ல வேணாம் சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்ல, என் பிள்ளைங்க 4 பேரையும் ஒன்றா பார்க்க சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கடி நீங்களாவது வந்துட்டு சூதானமாக வாழ்க்கையை வாழ பொழைச்சிக்கோங்க, என்ன மாதிரி ஏமாளியாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஏ உனக்கு என்னக்கா நீ வந்துட்டு வெங்கடேஷ் மாமாவை விரும்பி தான் கல்யாணம் முடிச்ச, நீ என்ன ராணி மாதிரி இருப்ப அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சே மழுப்பிடுறாங்க ரத்னா. அடுத்த சைடு எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மதினி பரிமாறினது போதும் நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லடி இப்போ எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேமா ரத்னா சொல்கிறாங்க. ஆமாம் எல்லாரும் ஒன்றா இருக்கோம்ல அதான் பார்க்க முடியல அவளால் அப்படின்னு சொன்னது, சரி இப்படிலாம் பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு பரணி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து ரத்னா கிளம்பி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, வா வந்துட்டு குங்குமம் வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னதுமே தனியாக வந்துட்டு ரத்னா வர்றாங்க. வேமா பரணி சொல்கிறாங்க, நீ மாடி என்னை புரிஞ்சுக்கல, உங்கள் அண்ணன் தான் வந்துட்டு ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டான், நீ ஏன் நினச்சி பாரு, நான் இந்த வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமாக வாழ வந்தேன், இப்போ வந்துட்டு வாழலையா, நீ வந்துட்டு அவங்க எடுத்த முடிவு தப்புன்னு சொல்லுவேன்னு பார்த்தா நீ அவங்க கூட சேர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன்னை பற்றி எனக்கு ஃபஸ்ட்டு புரியல, இப்போ நல்லாவே புரியுது, நீ கவலையப்படாத, நான் வந்துட்டு எவ்வளோ கஷ்டம்னாலும் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன், புரியுதா, உன் புருஷனோட சம்பாத்தியத்தை நான் ஒன்றும் பொங்கி தின்ற மாட்டேன் அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ரத்னா குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு கிளம்பிட பரணி அழுகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.